தென்கொரியாவை நெருங்கி வரும் ஜோங்தாரி புயல் காரணமாக அவசர வெள்ள அபாய எச்சரிக்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. தெற்கு ஜப்பானின் ஒகினவா தீவு அருகே பசிபிக் பெருங்கடலில் நேற்று சக்தி வாய்ந்த வெப்பமண்டல புயல் உருவானது. இந்த புயலுக்கு ஜோங்தாரி என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயல் வேகமாக நகர்ந்து இன்றைய தினம் தென்கொரியாவை நெருங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென்கொரியாவின் கடலோர பகுதிகளில் கடுமையான காற்று வீசுகின்றது. கடல் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. புயல் நிலப்பகுதியை நெருங்கும் போது சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெற்குள்ள பிரபல சுற்றுலா பகுதியான ஜெஜு தீவில் சில விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தீவில் உள்ள சிறிய கப்பல் கட்டும் தளம், துறைமுகங்கள் மற்றும் கடலோர பகுதியில் வசிப்பவர்களை வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அனைத்து நடைபாதைகளும் மூடப்பட்டுள்ளது. ஜோங்தாரி புயல் காரணமாக இன்று அதிகபட்சமாக மணிக்கு நாற்பது மைல் வேகத்தில் காற்று வீசியுள்ளதாக அமெரிக்க கடற்படையின் புயல் எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை ஜெஜு தீவை கடக்கும் ஜோங்தாரி புயல் தென்கொரியாவின் மேற்கு கடற்கரையை இரவோடு இரவாக கடந்து தலைநகர் சியோலுக்கு அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜோங்தீவின் சில பகுதிகளில் நான்கு அங்குல மழை பெய்யும் என்றும் நாட்டின் வேறு சில பகுதிகளில் ஒன்று முதல் மூன்று அங்குல மழை மழையும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். தென்கொரியாவில் பல வாரங்களாக பகல் நேரங்களில் தொண்ணூறு டிகிரி அளவுக்கு மேல் வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் இந்த புயல் தெற்கிலிருந்து வெப்பமான ஈரப்பதத்தை கொண்டு வந்து வெப்பத்தை மேலும் அதிகரிக்கும் என புவியியலாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். பாலஸ்தீனத்தின் காசா நகரில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளி அமைப்புகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் தற்போது காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கு இஸ்ரேல் அரச தரப்பு, குறிப்பாக கமாஸ், கத்தார், அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக கூறி வந்தாலும் கூட அங்கே இருக்கும் கமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து பாலஸ்தீன மக்களை ஏமாற்றும் நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதாகவும், ஒப்பந்தத்தில் கமாஸ் குறிப்பிட்டபடி காசாவிலிருந்து முற்றாக வெளியேறும் திட்டத்தில் எந்தவித உறுதிப்பாடும் இஸ்ரேலினால் வழங்கப்படவில்லை என்றும் இதன் காரணமாக பேச்சுவார்த்தைகளில் மிக பெரும் தடை ஏற்பட்டிருப்பதாக கமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா, எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதாக தெரிவித்தாலும் அங்கு நிலைமை என்னவோ மோசமடைந்தே வருகின்றது. இன்றைய தினமும் இஸ்ரேலின் உடைய கொடூரமான ஆக்கிரமிப்பு படையின் தாக்குதலில் ஐம்பத்தி ஒரு பாலஸ்தீன அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவில் கமாஸ் அமைப்பின் பிடியில் இருக்கும் ஆறு பணைய கைதிகளை சடலமாக தாங்கள் மீட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது ஆறு பணைய கைதிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தகவல் வெளியிட்டுள்ளது.
அவர்கள் எவ்வாறு உயிரிழந்தார்கள் என்ற செய்திகள் வெளியிடப்படவில்லை. கமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் நூற்றி பதினாறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இருப்பினும் இவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்பட்டிருக்கலாம் என இஸ்ரேல் அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டாலும் கூட அதிகளவான மக்கள் இன்னும் அவர்கள் உயிருடன் இருப்பதாக நம்புவதாக தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து கமலா ஹாரிஸ் போட்டியிடும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அமெரிக்க மாகாணங்களில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் ட்ரம்ப் நேற்றைய தினம் பென்சில்வேனியா மாகாணத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது தொழிலதிபர் எலான் மஸ்கின் அறிவுத்திறன் குறித்து மிக புகழ்ந்து பேசினார். மேலும் எலான் மஸ்க் விருப்பப்பட்டால் தான் அதிபர் தேர்தலில் வென்றதும் அவருக்கு மந்திரி பதவியோ அல்லது வெள்ளை மாளிகை ஆலோசகர் பதவியோ வழங்குவதற்கு விருப்பம் தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்நிலையில் இதற்கு எலான் மஸ்க் எவ்வாறான பதிலை வழங்குவார் என அனைவரும் எதிர்பார்த்த சூழ்நிலையில் தனது பாணியில் எக்ஸ் பக்கத்தில் அவர் இதற்கு பதிலளித்துள்ளார். கோட் ஷூட்டுடன் மிடுக்கான மேடையில் பதவியேற்பது போன்ற தனது ஏ புகைப்படத்தை பகிர்ந்துள்ள மாஸ்க் சேவையாற்றுவதற்கு நான் விரும்புகின்றேன் எனவும் காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த புகைப்படத்தில் அவர் தான் எவ்வகையான சேவையை ஆற்ற விரும்புகின்றேன் என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக அரசின் செயல்திறனை ஊக்குவிக்கும் அமைச்சகம் என்று ஒன்றை உருவாக்கி அதன் மந்திரியாக எலான் மாஸ்கை நியமித்தால் நன்றாக இருக்கும் என இணையவாசிகள் பலரும் கருத்துக்களை கூறிய சூழ்நிலையில் இந்த பதாகையை தாங்கிய புகைப்படத்தை எலான் மஸ்க் வெளியிட்டு ட்ரம்பினுடைய கோரிக்கையை தான் ஏற்றுக்கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளமை அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனின் முக்கிய நகரமான போக்ரோவஸ்கை ரஷ்ய படைகள் ஆக்கிரமித்து வருகின்ற நிலையில் அங்குள்ள மக்களை உக்ரைன் உடனடியாக நகரை விட்டு வெளியேறுமாறு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மக்கள் நகரை விட்டு வெளியேறும் மிக பரிதாபகரமான காட்சிகள் சர்வதேச ஊடகங்களிலும் வெளியாகியுள்ளது. சுமார் ஐம்பத்தி மூன்றாயிரம் பேர் வசித்து வரும் குறித்த பகுதியில் ரஷ்ய படைகள் மேற்கொண்டு வரும் தாக்குதல் நடவடிக்கைகள் காரணமாக உக்ரைன் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொண்டு வருகின்றது. முன்னதாக ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள ஒரு முக்கியமான பாலத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் மேற்கொண்டது. குறித்த பாலத்தின் மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிவடைந்த நிலையில் அமெரிக்காவிடம் பெற்றுக்கொண்ட ஹைமாஸ் ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதல் மேற்கொண்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதுடன் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகளை எதிர்த்து போரிடுவதுடன் உக்ரைனின் புதிய பகுதிகளை கைப்பற்றுவதிலும் ரஷ்யா முனைப்புடன் செயற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் உக்ரைனுக்கு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகரமான போக்ரோவஸ்கை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ள சூழ்நிலையில் அங்குள்ள மக்களை அவசரமாக வெளியேற்றும் பணியில் உக்ரைன் அரசு ஆரம்பித்துள்ளது.
கனடாவின் டொரண்டோவில் இதுவரை இல்லாத அளவுக்கு கோடை காலத்தில் மழை மிக பாரிய அளவில் பெய்திருப்பதாக கனடாவில் இருந்து வரும் செய்திகள் தெரிவித்துள்ளன. கிழக்கு கனடா பகுதியில் கூடுதல் அளவில் இந்த கோடை காலத்தில் மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு கனடாவின் அநேகமான பகுதிகளில் வழமைக்கு மாறாக அதிகளவான மழை பெய்து வருவதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்துள்ளார்கள். டொரண்டோ பெரும்பாக பகுதி மற்றும் மொன்றியால் பகுதிகளில் கூடுதலான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் நூற்றி இருபத்தெட்டு புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மழை காரணமாக சுமார் தொள்ளாயிரத்து நாற்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்துள்ளதுடன் பல பிரதேசங்களில் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வீதிகள் பல வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுவதாகவும் பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தான் நாட்டில் முன்னாள் பிரதமரான இம்ரான்கான் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சுமார் ஒரு வருடத்துக்கு மேல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் இம்ரான்கான் இங்கிலாந்தின் புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பதவிக்கு விண்ணப்பம் செய்துள்ளார். இம்ரான்கான் தனது குழுவிற்கு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவளித்தார். விண்ணப்பத்தின் பரிசீலனை தற்போது நடைபெற்று வருகின்றது. இது ஒரு மரியாதைக்குரிய பதவியாகும். இம்ரான்கான் வேந்தராக தேர்வு செய்யப்பட்டால் அது சிறந்தது. அப்படி நடந்தால் முதல் ஆசிய நபர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தேர்வு செய்யப்பட்டவர் இவராவார். இது பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, ஆசியா மற்றும் உலகத்திற்கு சிறந்த சாதனையாக கருதப்படும் என தௌரிக் இன்சாப் கட்சிக்கான லண்டன் செய்தி தொடர்பாளர் சயீத் ஜுல் பிகாரி தெரிவித்துள்ளார். ஹாங்காங்கின் கடைசி பிரிட்டிஷ் கவர்னரான கிறிஸ் பாட்டன் கடந்த பிப்ரவரி மாதம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக வேந்தர் பதவியிலிருந்து விலகினார். இதனால் வேந்தர் பதவி வெற்றிடமாக உள்ளது. பத்து வருட வேந்தர் பதவிக்கு போட்டியிடுபவர்களின் விவரங்கள் அக்டோபர் மாதம் வரை வெளியிடப்படாது. அக்டோபர் மாதம் கடைசியில் வாக்கெடுப்பு நடைபெறும் என ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தத்துவம், அரசியல், பொருளாதாரம் படிப்பு முடித்த இம்ரான்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தலை சிறந்த கிரிக்கெட் வீரரான இம்ரான்கான் கிரிக்கெட் விளையாடும் காலத்தில் பிளேபாய் போன்று வாழ்ந்தவர். பிரிட்டிஷ் கிசுகிசு பத்திரிகையில் தொடர்ந்து இடம் பிடித்தவர்களில் இவரும் ஒருவராக காணப்படுகின்றார். இந்த நிலையில் இவர் பின்னர் பாகிஸ்தானின் உடைய அரசு தலைவராக மாறி பின்னர் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் இவர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தியுள்ள ஆளும் அரசாங்கம் இவரை சிறையில் அடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை பாகிஸ்தானின் பிரதமராக இருந்தார் என்றும் நடிகை ஜெமீமா கோல்டுஸ்மித் உள்ளிட்ட மூன்று பேரை இவர் திருமணம் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. லெபனான் எல்லைக்கு அருகே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் மீது கிஸ்புல்லா மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இராணுவ முகாம்கள், இராணுவ படைத்தளங்கள், உளவுத்துறை மையங்களை இலக்கு வைத்து மிக கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை கிஸ்புல்லா மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
ஹிஸ்புல்லா குறிப்பாக ஐடிஎஃபின் ஷிராட் ஃபராக்ஸ் ஏவுகணை தளம் மற்றும் பல்வேறுபட்ட தளங்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாகவும் ஒரு மணி நேரத்துக்குள் நூற்றுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை கிஸ்புல்லா சரமாரியாக இஸ்ரேலுக்குள் வீசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லாவின் தொடர் தாக்குதல் காரணமாக சில ஏவுகணைகள் இஸ்ரேலிய அயன் டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட பல ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் அயன் டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை என கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லாவின் மிக கடுமையான ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டளை மையம் ஒன்று வெடித்து சிதறியிருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள், காயங்கள் பதிவாகி இருப்பதாகவும் வடக்கு இஸ்ரேலில் இருந்து வரும் செய்திகள் தெரிவித்துள்ளன. வெறும் அரசியல் பாசாங்குகளை விடுத்து குறிப்பாக காசா போர் நிறுத்தத்தை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட் நெதன்யாகுவை வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் அனைவரும் இறப்பதற்கு முன் ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காசா போர் நிறுத்தத்திற்கான உடன்படிக்கைகளை தனது அழைப்பை அவர் புதுப்பித்துள்ளார். விரிவாக்கங்கள் போதும் மற்றும் பத்திரிகையாளர்கள் முன்பாகவும் ஊடகங்கள் முன்பாகவும் ஆவேசமாக பேசும் பேச்சுக்கள் அவர்களை ஒருபோதும் மீண்டும் அவர்களுடைய வீட்டுகளுக்கு கொண்டு வராது. எனவே கமாசுடன் ஒரு போர் நிறுத்தத்தை செய்வதன் ஊடாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக நெதன்யாகு எடுக்க வேண்டும். இல்லையேல் அனைவரும் இறந்த உடலங்களாகவே இஸ்ரேலுக்கு திரும்ப நேரிடும் என்றும் அவர் நெதன்யாகுவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.